நடிகரும் இசையமைப்பாளருமான vijay antony தற்பொழுது இயக்கி நடித்து வரும் திரைப்படம் Pichaikaran 2. Pichaikaran 1 படத்தின் வெற்றியை தொடர்ந்து இப்படம் உருவாகி வருகிறது. ஆனால் முதல் பாகத்தை இயக்கிய இயக்குனர் சசிக்கு பதிலாக இப்படத்தை விஜய் ஆண்டனியே இயக்கி வருகிறார். இப்படத்தின் இறுதிக்கட்ட படப்பிடிப்பில் நடிகர் விஜய் ஆண்டனிக்கு விபத்து ஏற்பட்டது. இதில் விஜய் ஆண்டனிக்கு பலத்த காயம் என்று ஐசியூவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் என்ற தகவல் வெளிவந்தது. இந்த நிலையில் நடிகர் vijay antony தற்பொழுது நன்றாக இருக்கிறார் என்றும் அவர் முகத்தில் மட்டுமே பலத்த காயங்கள் உள்ளது என்றும் தெரிய வந்துள்ளது. பழையபடி முகத்தை சரி செய்து கொள்ள நடிகர் vijay antony plastic surgery செய்ய முடிவு செய்துள்ளாராம். இதற்காக ஜெர்மனி செல்ல உள்ளாராம் vijay antony. விரைவில் அவர் முழுமையாக குணமடைந்து வீடு திரும்புவார் என ரசிகர்கள் வேண்டி வருகிறார்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது மாதிரி வீடியோஸ்லாம் தெரிஞ்சுக்க மறக்காம பக்கா டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.